உலகில் ஏற்படும் பல்வேறு முக்கிய சம்பவங்கள் குறித்து பல ஆண்டுகளுக்கு முன்பாக தீர்க்கதரிசிகள் என அடையாளப்படுத்தப்படும் நபர்கள் கணித்ததாக பொதுவாகவே பேசப்படுகின்றது. இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் வரவிருக்கும் மாற்றங்கள் மற்றும் நிகழ்வுகள் தொடர்பில் பிரெஞ்சு தீர்க்கதரிசி நாஸ்டர்டாமஸ் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கணித்துள்ளதாக கூறப்படுகின்றது. அவரின் கணிப்பின்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் மூன்றாம் உலகப் போரின் அபாயம் அதிகரிக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக உலக நாடுகளிடையே பதற்றம் அதிகரிக்கும் என்றும் மிக பாரிய அளவிலான பொருளாதார பின்னடைவுகள் உலக அளவில் ஏற்படும் என்றும் நாஸ்டர்டாமஸ் கணித்துள்ளதாக செய்திகள் வெளியாகிய வண்ணம் உள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சற்றே தொடங்கியுள்ள நிலையில் புதிய ஆண்டில் கால் பதிக்கும் அனைவரும் வாழ்வின் மாற்றங்கள் குறித்து அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் தீர்க்கதரிசிகள், ஜோதிடர்கள் என அடையாளப்படுத்தப்படும் நபர்கள் எதிர்காலத்தை கணிக்கும் கருத்துக்களை பேசுபொருளாக்கி வருகின்றனர். அந்த வகையிலே எதிர்காலத்தை கணித்த தீர்க்கதரிசிகளில் மிக முக்கியமானவராக கருதப்படும் நாஸ்டர்டாமஸ் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் இத்தகைய மோசமான நிலை ஏற்படும் என கணித்துள்ளமை பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த நாஸ்டர்டாமஸ் எதிர்காலத்தில் உலகம் முழுக்க என்ன நடக்கும் என்பதை நானூற்று அறுபத்து ஐந்து வருடங்களுக்கு முன் எழுதிய தனது புத்தகத்தில் பாடல் வடிவில் உள்ளடக்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. அவர் ஏற்கனவே ஹிட்லர் குறித்தும் பிரெஞ்சு புரட்சி உட்பட பல நிகழ்வுகள் குறித்தும் கணித்துள்ளதுடன் பல இயற்கை பேரிடர்களையும் முன்கூட்டியே கணித்திருந்தமையே இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பற்றிய கணிப்புகளை உற்று நோக்க வைக்கின்றது என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு மூன்றாம் உலக போரின் அபாயம் அதிகரிக்கலாம் என்று அவர் கணித்ததாகவும் உலகளாவிய அளவில் பெரும் மோதல்கள் உருவாகி அது மிகுந்த அழிவுகளை ஏற்படுத்தக்கூடும் என அவர் எச்சரித்ததாகவும் கூறப்படுகின்றது. அத்துடன் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் கடற்படை அல்லது கடல்சார் பகுதிகளில் ஒரு பெரிய சம்பவம் உலக கவனத்தை ஈர்க்கும் எனவும் அவர் கூறியுள்ளார். ஒரு நாட்டின் தவறான அரசியல் அல்லது இராணுவ முடிவு காரணமாக கடல்சார் பதற்றம் திடீரென அதிகரித்து முக்கிய நாடுகளிடையே மோதல் சூழல் உருவாகலாம் எனவும் அவரின் கணிப்புகள் தெரிவிக்கின்றன. உச்சகட்ட பதற்றமாக ஒரு பெரிய கப்பல் மூழ்கடிக்கப்படும் சம்பவம் நிகழக்கூடும் என்றும் அது உலக அளவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் பல நாடுகள் கடும் பொருளாதார நெருக்கடியை சந்திக்கலாம் என்றும் குறிப்பாக அமெரிக்கா, பிரித்தானியா போன்ற முக்கிய உலக வல்லரசுகள் பொருளாதார வீழ்ச்சியின் விளிம்பிற்கு செல்லும் சூழல் உருவாகும் என்றும் அவர் கணித்துள்ளதாக கூறப்படுகின்றது. எது எவ்வாறாயினும் இவ்வாறு முன்வைக்கப்படும் கணிப்புகள் தீர்க்க தரிசனங்களாக மட்டுமே பார்க்கப்பட வேண்டும் என்று நவீன கால உலக அரசியல் சூழலே எதிர்காலத்தை தீர்மானிக்கும் என்றும் நிபுணர்கள் வலியுறுத்தியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.